உறவை கட்டிப்பிடிக்க தெரிந்தவன்தான் வாழ்க்கை ஜெயிப்பான். சீன் ஒன்று. காலை ஒலி, பறவைகள் கீச்சு. ஒரு நல்ல உறவு வாழ்க்கையில் பணம் மாதிரி, சம்பாதிக்க கடினம், உடைக்க சுலபம். ஃபார்முலா: உறவு என்றால் புரிதல், நம்பிக்கை, தொடர்பு, கூட்டல் தொடர்ச்சி. லஷிகா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. தம்பி சொன்னான், அக்கா, என் லெகோ வீடு பாரு. அவளுக்கு இரண்டு விருப்பம்: இப்ப பிஸி அல்லது வா பாப்பா பார்ப்போம். அவள் இரண்டாவதை தேர்ந்தெடுத்தா. கீ எக்ஸ்பிளனேஷன்: புரிதல் என்றால் மற்றவருக்கு முக்கியமானது நமக்கும் முக்கியமானது என்று உணர்த்துவது. அந்த சிறிய இரண்டு நிமிஷம்தான் அவர்களுக்குள்ள உறவை பெரிய பந்தமாக்கிச்சு. Formula: emotional bond equal to small acts கூட்டல் டைம். லஷிகா காஃபி கொண்டு வந்து தனது அம்மாவிடம் கொடுத்தாள். சிறிய கர்டசி, ஒரு நன்றி, ஒரு காஃபி, இவையெல்லாம் உறவின் சேமிப்பு தொகை. ஒவ்வொரு kindness act equal to emotional deposit. இரு நண்பர்கள் உரையாடல். வாக்குறுதி கொடுத்தா அதை நிறைவேற்று. நம்பிக்கை உடைஞ்சா கண்ணாடி மாதிரி ஒட்ட முடியாது. ஃபார்முலா: நம்பிக்கை இங்குத்தை சொல் பிளஸ் செயல் பிளஸ் நேர்மை. இரு நண்பர்கள் தவறான புரிதல் காரணமாக வாக்குவாதம். பெரும்பாலான உறவுகள் அன்பின்மையால் அல்ல, தவறான புரிதலால் உடையும். கீ எக்ஸ்பிளனேஷன்: தெளிவான தொடர்பு இல்லனா குழப்பம்தான் வளர்கிறது. ஒருவர் மன்னிப்பு கேட்பது. மன்னிப்பு கேட்டா பலர் பலவீனம் என்று நினைக்கிறாங்க. ஆனா அதுதான் உண்மையான வலிமை. ஃபார்முலா: மன்னிப்பு ஈக்குவல் டு தைரியம் பிளஸ் பணிவு. உறவு ஒரு செடி மாதிரி, ஒரே முறை தண்ணீர் ஊத்தி விட்டால் வளராது. Formula: care plus consistency equal to long lasting relationship. Flashback of smiles, kindness, helping hand. புரிதல், நம்பிக்கை, தொடர்பு, அன்பு. இதுல ஒன்று குறைஞ்சாலும் உறவு சோர்ந்து போகும். Master formula: relationship equal to understanding plus trust plus communication plus kindness. அதாவது உறவு ஈக்குவல் டு புரிதல் பிளஸ் நம்பிக்கை பிளஸ் தொடர்பு பிளஸ் அன்பு. சீன்: லஷிகா குடும்பத்துடன் சிரிக்கும் காட்சி. நல்ல உறவு ஒரே நாள்ல உருவாகாது. ஆனா தினமும் கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சா அது ஆயுளாயிருக்கும். இன்று உன் வாழ்க்கையில் முக்கியமான ஒருத்தரிடம் ஒரு நல்ல வார்த்தை சொல்லு, ஒரு நன்றி சொல்லு, ஒரு வாக்குறுதி நிறைவேறு. பாரு, உன் மனசு எவ்வளவு லைட்டா ஆகுது. கீ மெசேஜ்: உறவு உருவாகாது, உருவாக்கப்பட வேண்டும். Formula: R equal to U plus T plus C into K. உறவு ஈக்குவல் டு புரிதல் பிளஸ் நம்பிக்கை பிளஸ் தொடர்பு பிளஸ் அன்பு. Emotional bond equal to small acts into time. சிறிய செயல்கள் சேர்ந்து பெரிய பந்தம் உருவாக்கும். Trust equal to word plus action into honesty. சொல் மற்றும் செயலில் நேர்மை இருந்தால் நம்பிக்கை வளர்கிறது. Apology equal to courage plus humility. மன்னிப்பு கேட்பது தைரியம் மற்றும் பணிவின் வெளிப்பாடு. Relationship longevity equal to care plus consistency plus communication. உறவை நீடிக்க செய்யும் மூன்று தண்டுகள்: அக்கறை, தொடர்ச்சி, தெளிவான தொடர்பு.
ஃபைனல் தாட்: பெரிய உறவுகள் பெரிய நிகழ்ச்சிகளில் இல்ல, சிறிய தருணங்களில்தான் உருவாகும். Think deep, live easy. மாத்தி யோசி, லைஃப் ஈஸி. நல்ல உறவு வாழ்க்கையை சுலபமாக்கும், மனசை இலகுவாக்கும். இது உங்க மனசை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலுக்கு. நினைத்து நட, வாழ்க்கை மாறும்.